தமிழ் பேசும் அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். 2025 January 28 முதல் இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு ஒரு விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. இன்று முதல் இலங்கையில் பயன்படுத்துகின்ற தொலைபேசிகளுக்கு என்ன நடக்கப் போகின்றது, தொலைபேசிகள் முடக்கப்படுமா என்ற பல விடயங்கள் எல்லோர் மத்தியிலும் இன்றும் குழப்பகரமான ஒரு சூழ்நிலையில் காணப்படுகின்றது. உண்மையில் என்னதான் நடக்கப் போகின்றது என்பது தொடர்பில் ஒரு முழுமையான வீடியோவாக இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதலாவதாக இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு என்ன விடயத்தை குறிப்பிட்டுள்ளது? அதாவது January 28ஆம் தேதி முதல் இலங்கையில் பயன்படுத்துகின்ற தொலைபேசிகள் இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது நாங்கள் பயன்படுத்துகின்ற தொலைபேசிகளுக்கு என்ன நடக்கப் போகின்றது, இனிமேல் நாங்கள் பயன்படுத்த முடியாதா என்ற ஒரு கேள்வி அனைவருக்கும் இருக்கும். உண்மையில் இப்போது நாங்கள் பயன்படுத்துகின்ற எல்லா தொலைபேசிகளுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் பயன்படுத்த முடியும். அதாவது இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு இனிமேல், அதாவது இன்று முதல் இலங்கைக்கு கொள்வனவு செய்யப்படுகின்ற தொலைபேசிகள் சட்டவிரோதமான முறையில் இனிமேல் கொள்வனவு செய்ய முடியாது. அவ்வாறு கொள்வனவு செய்யப்படும் தொலைபேசிகளை அடையாளம் காண்பதற்காக அந்த தொலைபேசிகள் இனிமேல் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். பதிவு செய்திருந்தால் மாத்திரம்தான் அதை சந்தையில் விற்பனை செய்ய முடியும் என்ற ஒரு விடயத்தை தான் குறிப்பிட்டுள்ளது. அதற்கு முன்பதாக நெட்டிசன்கள் நிறைய பேர் இதனை பிழையான முறையில் விளங்கி கொண்டு நாங்கள் இதுவரை பயன்படுத்துகின்ற தொலைபேசிகளை இனிமேல் பயன்படுத்த முடியாது, அதனை நாங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்ற பல விடயங்களை அவர்கள் தெரிவித்திருந்தார். இருந்தாலும் கூட இந்த ஒரு விடயம் மிக முக்கியமானது. ஆகவே இதுவரையிலும் நாங்கள் பயன்படுத்துகின்ற தொலைபேசிகளுக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. இனிமேல் பயன்படுத்துகின்ற, அதாவது 28ஆம் தேதிக்கு பின்னர் பயன்படுத்துகின்ற, அதாவது 28ஆம் தேதிக்கு பின்னர் வாங்குகின்ற, புதிதாக கொள்வனம் செய்கின்ற தொலைபேசிகள் நிச்சயமாக இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட வேண்டும். அதனை நீங்கள் எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இனிமேல் நாங்கள் ஒரு தொலைபேசியை கொள்வனவு செய்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. நிச்சயமாக அந்த கேள்விக்கான பதிலை நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Ceylon Tamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களினுடைய கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.